சமநிலை. மனம் விசித்திரமானது. அதனுடைய விருப்பு வெறுப்புகள் எப்படி மாறும் என்று சொல்ல முடியாது. அதனால்தான் மனம் ஒரு குரங்கு என்கிறார்கள். நாம் ஒரு புறம் பல ஆசைகளால் உந்தப்பட்டு அலைகிறோம். மறுபுறம் எல்லாவற்றிலும் சலிப்பு ஏற்பட்டு செயலற்று விடுகிறோம். இது போன்று விருப்பு வெறுப்பான நிலைகளில் மனதை சமநிலை வைத்து கொண்டால் எந்த துன்பமும் ஏற்படாது. உதாரணமாக சர்க்கஸில் சைக்கிள் ஓட்டுபவர் வலதுபுறம் விழுவது போல் இருந்தால் உடலை இடதுபுறம் சாய்ப்பார். இடதுபுறம் விழுவது போல் இருந்தால் வலதுபுறம் சாய்ப்பார். அதுபோல தவறான ஆசைகள் நம்மை சாய்க்கும் போது மனதை கட்டுப்படுத்தி சமநிலைக்கு திரும்ப வேண்டும். சலிப்புணர்வு நம்மை சாய்த்தால் வேறு ஏதாவது ஒரு விருப்பமான செயலில் ஈடுபட்டு அதிலிருந்து வெளிவர வேண்டும்.